இது வச்சா சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், கருவாப்பட்டை, கஜு, கருவாப்பட்டை, ஏலம் இது வச்ச தெரியும். இப்போ.
ரைட், ஓகே, எல்லா சாமானும் வாங்கிட்டேன். இனி அதில் கடலை இது வாங்கணும், மற்ற கோழி வாங்க போகணும். இந்த நேரம் இனி ஓ மாங்காய் ஆயணும், நிறைய விஷயங்கள் இருக்கு.
கோழி வாங்கணும், மாங்காய் ஆயணும். இருட்டிட்டு தான் நம்ம வீட்டில் மாங்காய் தருவிட போது கடைக்கு தான் போகணும்.
இரவு இரவு இரவாக ஓட்ட வேண்டும் முழுசா விட சொல்லி அப்போ நானும் பார்த்தேன். அப்போ ஒரு பத்து கோழியை வாங்கி கொண்டு வந்து விட்டுருக்குறேன். அந்த அவங்களோட தொழிற்பாடு வித்தியாசம். இப்போ நான் வந்து வாங்கி கொண்டு வந்து பத்து இதில் விட்டுக்கிறாங்க. தலைமை கேட்குறா, அப்போ தூள் வாங்கியில ஃபோன் பண்ணி கேட்க சொல்லி. அப்போ அவங்க சொன்னாங்க தூள் எல்லாம் அவங்கள்ட்ட கரைக்கலாம் தேவையில்லை,
அவங்க சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் அதுகள் எல்லாத்தையும் போட்டிருக்கேன் முருங்கை, அதெல்லாம் சேர்த்து தாங்களே தங்களோட கையால் செய்யணும்.
ஒண்டா போட்டுட்டு செய்வோம், தூள் எல்லாம் தேவையில்லை, இதுவரை மட்டும் கொண்டு வாங்கோ என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ சமையல் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சமையலாக தான் இருக்கும்.
வெங்காயம் ரெண்டு கிலோ. பம்பா வெங்காயத்தில் இந்த பம்பா வெங்காயம் தானே இல்லை, இந்த பம்பா வெங்காயம் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் சர்மி.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் இருக்கிறோம். அதாச்சும் வந்து ஆறுதலாக இருக்கிறோம்னு நினைப்பீங்க. வெளியில் வந்து சரியான மழை இன்றைக்கு வந்து நேற்றைய நேற்றைய விட இன்றைக்கு வந்து சரியான மழை வைக்க குறைஞ்சிட்டுது.
இன்றைக்கு நேற்று மழையாக தான் இருக்கு. ஆனால் வெக்க குறைச்சிட்டு மழை அடிச்சு ஊற்றினோடைய.
ஓகே, அது மட்டும் இல்லை, நாங்கள் ரெண்டு நாளாக வீடியோ போடையில. அதுக்கு நேற்றைக்கு வந்து ஒரு தினம் இங்கே நின்று மழையால் உடம்பு போகலாத சூழ்நிலையில் நின்று பிள்ளைகளோட அவங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும், டான்ஸ் வீடியோ ஒன்று அதை வந்து எடுத்திருந்தேன். அது வந்து உண்மையிலேயே வந்து நேற்று தான் நேற்று எடுத்த வீடியோ நேற்று தான் போடணும்னு சினிமா பாட்டு வந்து ஃபுல்லாக போட இல்லாது வந்து கொப்பரேட் லெவலில் திரும்ப திரும்ப போட அது வந்து உண்மையிலேயே என்ன சொல்கிறோம் ஒரு மணி ரெண்டு மணி ஆகிட்டு அது பிறகு தான் அந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து காலையில் எடுபட்டிருக்கோம்.
ம் அப்போ கொப்பரேட் விழா விழா திருப்பி திருப்பி.
இன்றைய நாள் வந்து முள்ளிவாய்க்கால், அதாவது இந்த மே தினம், இன்றைய நாள் எங்களை போராளிகள் உண்மையான நாள் என்ன, அதை நாங்கள் வந்து ஒவ்வொரு தமிழர்களுமே மறக்க மாட்டாங்களா. இப்போ நாடு படுற பாட்டில் உங்களுக்கு ஒரு டான்ஸ் ஒன்ற மாதிரி ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது தப்பில்லை, ஆனால் உண்மைக்குமே அது நேற்றையான் வீடியோ தான். மற்றபடி எங்களுக்கு அது தெரியாதுண்டு இல்லை. அதுக்கு இன்னும் ஒரு விஷயத்தை நீங்கள் அறிஞ்சு கொள்ள வேணும். எங்களுடைய அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறார். ஆனால் வந்து என்னென்னு சொல்கிறது, சுகமான நிலைமையில வருவார்ன்னு சொல்லி எனக்கு மனசில் பெரிய நம்பிக்கை இருக்குது. கடவுளை வந்து ப்ரே பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்பா வந்து உண்மையாக நேசிக்கிறார். நீங்களும் கடவுளை வந்து ப்ரே பண்ணுங்கோ. கடவுளால் முடியாத காரியம்
ஆனால் அப்பாண்ட மனசுக்கு மாமாண்ட மனசுக்கு அவர் நல்லபடியாக வீடு திரும்புவார்.
கண்டிப்பாக
ஒரு ஒன்று நடக்காது, நல்லபடியாக வீடு திரும்பி வருவார். எங்கள்கிட்ட நம்பிக்கையும் அதுதான்.
நம்பிக்கை இருக்குது.
மற்ற நீங்கள் பார்க்குற உங்கள்கிட்ட நம்பிக்கையும் அதுதான். அவர் நல்லபடியாக வீடு வருவார், சந்தோஷமாக வந்து.
நித்தமும் போய் போய் அப்பாவோட கதைச்சி போட்டு நான் வந்து நான் நேற்று காலையிலேருந்து போய் இன்றைக்கு வரையும் போய் கதைச்சிட்டு வந்தேன். நான் போய் கதைச்சிட்டு நான் வந்தது அப்பா மனுஷர் ஊடாக விஷயம் இல்லை, தெய்வத்தை அதாச்சும் இந்த ஆண்டவர் ஊடாக இருக்கும் போகும் வரைக்கும் படுக்கையிலையும் ஃபுல்லாக ஜோம் பண்ணிக்கொண்டு அவரால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. ஓகே, அவர் நல்ல சுகமாக வருவார். நீங்கள் அப்போ அதை குறித்து நீங்கள் அதை வச்சு பார்க்குற நீங்கள் வந்து அப்பா வந்து நேசிக்கிற நீங்கள்னு சொன்னால் அப்பாக்காக ஒவ்வொருத்தரும் ப்ரே பண்ணுங்க. ஓகே, அப்படி இருக்க இன்றைக்கு வந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து அதாச்சும் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு விசேஷம் உண்டு. அது
அது என்ன விசேஷம்ன்றது வீடியோ முடிவில் உங்களுக்கு தெரியும்.
அது கண்டிப்பாக
இந்தியா வீடியோவில் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆனால் வீடியோட முடியல அது சர்ப்ரைஸாக சொல்லுவோம்.
அப்போ
அது நீங்கள் நினைக்கலாம், என்னடா மாமா வார்டில் நினைக்கி நம்ம வியலை அலப்புறமாக இருக்குதுன்னு நீங்கள் சிலவில் நினைக்கலாம். ஆனால் முடிவில் உங்களுக்கு தெரியும் அது என்னத்துக்காக நாங்கள் செய்ய போகிறோம்ன்றது.
செய்கிறோம்ன்றதையும் நீங்கள் அதை பார்த்து அவசரப்பட்டு கமெண்ட் பண்ணாமல் பொறுத்திருந்து பாருங்க. ஓகே, தப்பான விஷயங்களை நான் ஒன்றுக்குமே இதண்ட மாட்டேன். தப்பு செஞ்சேன் என்று சொன்னால் உண்மையிலே பயப்படுவேன். அறிந்து மறியாமல் செய்த தப்பு இது. இந்த ஒரு விஷயம் தான். இந்த மே தினம் ரெண்டு டான்ஸ் வீடியோ போட்டது அது உண்மையிலேயே நான் அதை பார்த்தேன்
மே பதினெட்டுன்றது அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள்.
இருக்க. நீங்கள் வந்து நேற்று அந்த டான்ஸ் வீடியோ போட்ட பற்றியும் தவறாக நினைக்க வேண்டாம், அது எங்களுக்கு தெரியும். இன்றைய வந்து தடப்புடலான
மண்ட இன்றைக்கு என்ன சொல்லுங்க, அப்போ இன்றைக்கு மற்ற நினைவு கூறணும். இன்றைக்கு மே பதினெட்டுன்றது முள்ளிவாய்க்காலில் எங்களுக்காக உயிர் நீத்த மாவீரருக்கு, மற்றது எங்களுக்காக எங்களுக்காக தியாகம் செய்த அனைவருக்குமே எங்கள அந்த ஆழ்ந்த அனுதாபங்கள்.
இழந்து போனேன்.
உண்மையில எல்லாருமே துக்கம்.
கண்டிப்பாக
அதை முள்ளிவாய்க்கால்ன்றது யாருமே மறக்க இயலாதது. அதுக்காக நாங்கள் அந்த இதை சந்தோஷமாக செய்கிறோம்னு நினைக்காதீங்க.
வந்து தடப்புடலான ஒரு சமையலாக தான் இருக்கும். அது பார்க்குறவங்களுக்கு என்னடா இது இப்படி ரெண்டது மாதிரி இருக்கு. தினம் வந்து சாமான், அதாச்சும் வந்து கடையில் சாமான் வாங்க போகிறோம். அப்போ என்னென்ன சாமான், என்ன மாதிரி சாப்பாடு செய்ய போகிறோம்ன்றது சாமான் வாங்குறதுல தெரியும். ஓகே, நாங்கள் அப்போ போய் டவுனுக்குள்ளே போய் சாமான் வாங்குவோம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, நான் டவுனுக்குள்ளே போய் சாமானை வாங்குவோம். ஓகே,
சாமான் வாங்குறது பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பலசர சாமான் வாங்க போகிறோம். அரிசி, தூள், சமையலுக்கு தேவையான சாமான் வாங்க போகிறோம்.
வெளியே தந்தாவே இல்லைண்ணே, விளங்குது
அதெல்லாம் தந்திருக்கணும். சரி, அப்படியே பில்லோட கொடுத்துட்டு போவோம். இந்த மிளக்கறி பிடிச்சிங்க, இதை பார்த்து போடுங்க சாமானே. சரி, இதை பலசர சாமானை போட சொல்லி போட்டு இப்போ நாங்கள் மிளக்கறி
என்ன விளங்குது இல்லையோ?
ஒரு கிலோ போட்டு போகலாம்.
என்ன போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்குறான். பருத்தித்துறை டவுன் சந்தை.
பருத்தித்துறை சந்தைக்கு வந்தாங்க ஆறு காலாச்சு எல்லாம் சந்தையெல்லாம் கட்டிக்கணும். நாங்கள் இப்போ மணலி சந்தைக்கு போகிறோம் மிளகறி வாங்குறதுக்கு. அங்கே கொடுக்குற ஏழு மணி மட்டும் திறந்துருக்கும். வேலைக்காரர்கள் வந்து வாங்க
சரி, மந்தியை போமன்.
மந்திய சந்தைக்கு போய்
ஓகே, நாங்கள் இப்போ வந்து மந்தியை மரக்கறி சந்தைக்கு வந்துட்டோமன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மந்திய மிரக்கறி சந்தைக்கு வந்துட்டோம். உள்ளே போய் மிரக்கறிகள் வாங்க போகிறோம். சந்தையை பூட்டுற டைமாக தான் இங்கேயும் வந்துட்டு தான் நான் ஒன்று ரெண்டு திறந்துருக்குது, பார்த்து வாங்குவோம்மா. என்ன விலை? ஆ மூணு கிலோ வேணும்.
என்ன விலை அங்கே கத்திரிக்காய்?
நூற்றி எழுபதாம் கிலோ. நான் எடுத்து பார்த்து போடுறேன்.
பேக் தந்துருக்கணும். நீங்கள் வடிவாக பார்த்து எடுத்து கொடுக்கலாம். சரியா?
ம் மாதிரி ரெண்டு கிலோ வாழைக்காய் போடுங்க. ரெண்டு கிலோ வாழைக்காய். கத்தரிக்காய் சூத்தியல் விழும், அப்போ பார்த்து எடுக்கணும். என்ன பம்பா வெங்காயம் வெங்காயம் ரெண்டு கிலோ. பம்பா வெங்காயத்தில் இந்த பம்பா வெங்காயம் தானே இல்லை, இந்த பம்பா வெங்காயம் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கு. ஆ
தமிழில் கரெக்டா?
ஓ சம்பள தான் நல்லா இருக்கு டேஸ்ட்டு. சம்பலுக்கு கறிக்கு எங்களோட ஊர் கேரட்டு வாங்கி போடலாம். சம்பள கேரட்டு சம்பலுக்கு சம்பலுக்காக தான் இருக்கு. என்னத்துக்கு என்ன?
ம்
ஓ, ஒரு கிலோ ஒரு கிலோ
மரக்கறியில் இப்போ என்ன விலையோ மலிவோ?
மரக்கறிக்கு மேலே மரக்கறி
ஆ
மலிவு தானே. அப்புறம் என்ன இப்போ மரக்கறி தோட்டம் செய்கிறவையா அழுகினம். ஏனென்றால் எல்லாம் விலை குறைஞ்சிட்டு.
கருவேப்பிலை ரம்பையில்
ஓ கொண்ட வை கருவேப்பம் இதை வச்சுட்டு
ஓ உண்டை வச்சுவிடுவோம். உதாரணம் கெக்கரிக்கை
இதுதான் கெக்கரிக்காயா. ஒரு நாள் நாங்கள் சாப்பிட்டதே இல்லை சமைச்சு. பார்ப்போம் சம்பளம் என்ன மாதிரி வருதுன்ட்டு. நான் ஒரு நாளும் சமைச்சதே இல்லை. ஆனால் கூடுதலாக இது சுகர்காரவைய சாப்பிட்றவைய கொண்டா இந்தா அதை கொடுக்க. ஐநூறுரூவா இஞ்சிൻ്റെ விலை ஐநூறுரூவா. நூறு ரூபா
ஐயா. ஓ ஆ
நூறுரூவா இஞ்சிൻ്റെ விலை ஐநூறுரூவாவா? நூற்றி ஐம்பது இருநூறு
இஞ்சி என்ன விலை? ஐயாயிரமோ?
அஞ்சூறுரூவா. ஐயாயிரம்
ஐயாயிரம் அஞ்சூறா?
ஐநூறுரூவா. ஆ கிலோ ஐயாயிரமோ?
ஐயாயிரம்.
நான் நூறு கிராம் தான் வாங்கினேன்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் மிளகறி வாங்கி போட்டு மறுபடியும் பருத்தித்துறை டவுனுக்கே வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் சாமான் கடையில் போட சொல்லிட்டு போனாங்க. இப்போ வாங்க போகிறோம். அவர் போட்டு முடிச்சிருப்ப வாங்க.
என்ன கொஞ்சம் லேட் ஆகிட்டு இரண்டு ஒரு கடையும் போட்டு நேரம் ஆயிட்டுது.
இருட்டிடுது, நல்லா இருட்டி போட்டுது.
ஓகே.
ம் போட்டாச்சு அங்கட சாமான்கள். ஆ மற்ற நூறு கிராம் உள்ளியும் போடுங்க.
ஆயிரத்தி நூற்றி எழுபது.
இது வச்சா சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், கருவாப்பட்டை, கஜு, கருவாப்பட்டை, ஏலம் இது வச்ச தெரியும்.
மூன்று மூன்று எண்ணெய் எண்ணெய்
இப்போ தேங்காய் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
எல்லாம் சாமான் சரியா?
ஓ அல்ட்ரா இது இது மாஜரிங் வாங்கணும். அது போட்டு கிடக்கு இல்லையா? மீட்ட ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிற சாமான் தானே இங்கே இருந்தாங்களா? இதே
உங்களுக்கு ஏகே வெள்ளை பத்து தானே வேணும்.
ஓ ஓ என்ன
எல்லாம் உண்டு தான்.
சீனி ஒரு கிலோ, கட்டத்து ஒரு ரூபாய் கட்டா.
ஒரு பேக்கெட்டு, மற்றது நூறு கிராம் காஜு
மறுபடியும் நூறு கிராம் கஜு இருக்கா? அப்போ ஏற்கனவே நூறு போட்டது அதில் போட்டு கிடக்கு.
அதில் போட்டு கிடக்குதோ?
இதில் கஜு கஜு போட்டு
போட்டு கிடக்குதுயா? அப்போ சரி.
ஐம்பது கஜு.
மற்ற சீனி ஒரு கிலோ போட்டாச்சேண்ணே.
சீனி இருநூறு தொண்ணூறு ஆகும். சீனி போட்டீங்க.
ஓ கால் தூள்
கால் கிலோ உள்ளி, ஐம்பது காஜு, கட்டத்தூள் ஐம்பது கிராம்.
கால் கிலோ
ஐம்பது காஜுவா கையில் தாங்க என்னட்டா. அது அப்படி அப்படி அங்கே
ஐம்பது கட்டத்தூள்.
ஓ
கட்டத்தூள் ஏற்கனவே போட்டிருக்கு.
அதில் இப்போ இப்போ போட்டது
இப்போ
இஞ்சி வாங்கினது இஞ்சி.
ஏன் போட்டுறீங்களா காஜு கட்டத்தூள்?
கட்டத்தூள் ஏற்கனவே நூற்றி ஐம்பது கிராம் போட்டிருக்கு.
ஏற்கனவே போட்டிருக்கு. நூற்றம்பது கிராம் போட்டிருக்கு.
இப்போ என்னத்துக்கு சொன்னவியோ தெரியல. வா தாங்க.
நூற்றி கிராம் கட்டத்தூள் அதுக்கு ஐம்பது கட்ட க்ரீன் பீஸ் டின் ரெண்டு டின்
உங்களுக்கு
ஆ
ரெண்டு டின் க்ரீன் பீஸ் பச்சை கடலை டின்னில் வர்றது.
டின்னில் வர்றதோ அது எதில் இருக்கும்?
ஓ அது
அது இந்த குச்சிட்டிங்களா பாருங்க.
ஆ
பாருங்க அந்த இது நீங்கள் ஏற்கனவே அதில் பாருங்க எங்கிட்ட முடிஞ்சுது.
ஆ அந்த வறுத்த பச்சை கடலை தானே?
வறுத்த பச்சை
அந்த பச்சை கடலை டின்னில்
ஓ பச்சை கடலையா?
கடலையில் டின்.
வர்றது இல்லையண்டா சரியாய் வாங்கலாம். எங்கிட்ட முடிஞ்சது கிடந்தாரு.
ஆ
மற்றது இந்த அஷ்டா மாச்சாரம் தான் வேறு போய் வாங்க கால் கிலோ.
ஆ கால் கிலோ இது என்ன? ஆ
ம்
ஒவ்வொரு ஒரு சாமானாக போட்ட சாமானை விட்டு எக்ஸ்ட்ராவாக மிச்ச சாமான் சொல்லி கொண்டிருக்கிறேன். சில சாமான்கள் மிஸ் பண்ணி கிடக்க. இப்போ பிறகு நாங்கள் விடிய சமைக்க துவங்கினா ஒரு கடையிலையும் வாங்கிடலாம். அது அப்போ எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டு போகணும்.
அப்புறம் இது வந்து என்ன சொல்கிறது,
பிறகு இந்த கடையும் திறக்காது. கடை திறந்து எடுத்தும் தர்றதுக்கு ஒன்றும் இல்லை. சமையலும் ஒன்றும் செய்யலாம். அப்புறம் அப்புறம் டைம் போயிடும்.
அது நாளை ஞாயிற்றுக்கிழமை.
ம் அப்போ எல்லாம் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போகணும். நேரமும் இப்போ என்ன ஏழரையா ஏழு ஆளாச்சு.
கடை போட்ட நேரத்தில் எங்களுக்கு அதான் நண்டெல்லாம் செஞ்சு வந்து
ம் இது அந்த அது சாமான் வாங்காத சாமான் அப்புறம் இதுக்கு வாங்கி கட்டுவோம்ன்ட்டு.
என்ன முடியுதோ?
ஓ
இது பத்து பைசா போட்டு
நாளைக்கு லீவ் வந்து இன்றைய வேலை கூட தானே.
சரி, நான் வேலை தான் செய்கிறேன்.
ஒன்று பஞ்சு பதினஞ்சு கஞ்சா போட்டு நாலு
என்னது லீவ் எடுத்து என்ன பண்ணுறேன்?
ஒரு நாள் தான் லீவ் வேணும் உடம்புக்கு.
பதினஞ்சு பதினாறு பாறை
அது அவர் தருவார்.
அதான் ஞாயிற்றுக்கிழமை
போட்டு
நான் என்ன
மூன்று
ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள்.
ஓய்வெல்லாம் பார்த்துக்கிற சம்பாதி சாப்பிடும்.
ரெண்டு
அஞ்சு மூணு எட்டு நாலு அஞ்சு
ஓய்வெல்லாம் பார்த்துக்காங்க. வேலைன்னா வேலை செய்யும்.
கச்சா நூற்று நூறும் போட்டு விடுங்க.
நூறு கஜு
இங்கே நான் எட்டு மாதம் வேலை செஞ்சுக்கிட்டா இருக்கேன். இப்போ வந்து மூணு மாதம் சும்மா தான் இருக்குது.
நூறு கஜு நூறு கச்சா முத்தா
அதே ரெஸ்ட்டை போயிடணும்.
ம்
நூறு கச்சான்
உங்களை மாதிரி எல்லாரும்.
மற்ற ஏலக்காயும் ஒரு நூறுரூவாக்கு.
மேல் ஏலக்காய் நூற்றி நாற்பது ரூபா.
ம்
ஓ எட்டு மணி ஏழு மணி ஓ ஆறு ஏழு மணி நாலு மணி நேரம் ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ஏலம் மில்க் எடுத்தாச்சு. ரெண்டு வருஷம் தந்துட்டேன்னு
அது ரெஸ்ட் தானே.
ஓ
அப்போ இப்போ போட்டால் மூன்று சாமான் தரணுமா?
ஆ மூன்றும் தந்தா சரி.
நூறு கஜு.
ஓகே, இப்போ நான் இதில் வந்து மாயரினும் கடலை வாங்கி கொண்டு போனால் சரி என்ன அங்கால.
மாஜருங்க பச்சை கடலை
ஓகே, இதில் வந்து இப்போ சாமான் வந்து வாங்கி முடிஞ்சது. நீ அடுத்த கடையில் ஜெயகணேசாவில் அங்கால போய் பார்ப்பேன், நான் கேட்டு பார்ப்பேன் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
அது சோறுக்கு போடுறது கூட அந்த பச்சை பட்டாணி கடலை
ஆமாம்,
அதையும் வாங்கிட்டு போவோம். மாஜரிங்க
அதில் வாங்கி கொண்டு போவோம். சரி வாரம். ரைட், ஓகே, எல்லா சாமானும் வாங்கிட்டேன். இனி அதில் கடலை இது வாங்கணும், மற்ற கோழி வாங்க போகணும். இந்த நேரம் இனி ஓ மாங்காய் ஆகணும், நிறைய விஷயங்கள் இருக்கு.
கோழி வாங்கணும், மாங்காயணும். இருட்டிட்டு தானே வீட்டில் மாங்காய் தருவிட போது கடைக்கு தான் போகணும்.
இரவு இரவு இரவாக ஓட்டம் தான் எங்கேயாவது களவுக்காக இறங்குவோம். மாங்காய்க்கு காணிக்கல இங்கே.
கடலை மாங்காய் நல்லா இருக்கும்.
ம் புளியாக இருக்கும் கடலை மாங்காய்.
ம்
பார்ப்போம், மாங்காய் ஆகணும். மற்றது நீ மற்றது கோழி தான் முக்கியமாக. இந்த நேரம் நான் வாங்கலாமோ தெரியல, அதை வாங்கி கொண்டு போவோம். என்ற இன்றைக்கு இரவு இரவா சமையல் இன்றைக்கு ஆரம்பமாக இருக்குமென்றதை நினைக்கிறேன்.
ம் மற்ற எத்து எடுக்கணும் முதல்ல, அதை மறந்துட்டீங்க.
ம் எவ்வளோ வேலை திட்டங்கள்.
எத்து அடுப்புகள் எல்லாம் எடுக்கணும்.
ஓகே என்ன அவன் அங்கே போயிட்டு பார்ப்போம் எவ்வளோ பாடுகள் பார்ப்போம்.
ம் இன்றைக்கு பத்து மணி ஆகும் போயிட்டவோ.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சாமானுமே வாங்கி கொண்டு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் நினைச்ச மாதிரி
ஆனால் பார்த்தா சாமான் கொஞ்சமாக தான் கிடக்குது.
காசு கொஞ்சம் தான், காசும் அதை எடுப்போம் அங்கே வெளியில் நடக்க மிரக்கறி.
எங்கே மிளகறி எடுத்து கொண்டு வரீங்க நீங்கள்? வெளியில் மிளகறி கிடக்குது.
ஓகே, இது மட்டும் இல்லை, இனித்தான் அந்த முக்கியமான சாமான்கள் வாங்க போகணும். கோழிகள் மற்றது
கோழி வாங்கணும், மற்ற மாங்காயணும். இப்போ இரவு இரவாக எங்கே என்ன தேடி இப்போ காட்டினான் ஒரு இடத்துல மாங்காய் குள்ளையா தொங்குது.
இப்படி கறிக்கு என்ன மாதிரி சாமான் வாங்குறதுன்றதே சருமிக்கே தெரியல. சருமி சொல்லுது தூ
எனக்கு இந்த இப்படியான சமையல் நான் சமைச்சேன். இங்கே பாருங்க, பட்டாணி நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் பட்டாணி பிரியாணிக்கு போகிறோம்டா ஊற விட்டு அவிச்சு போட, அவங்க ஊற போட்டபடியே விற்கிதாம். அப்படி அரிசிக்கு தூக்கி கொட்டி விட வேண்டியதா.
ஊற போட்டு ஊற போட்டு வறுத்த வடி கரிசிக்கு கொட்டுறது.
ம்
சருமி கேட்குறா, அப்போ தூள் வாங்கிலோ ஃபோன் பண்ணி கேட்க சொல்லி. அப்போ அவங்க சொன்னாங்க தூள் இல்லை அவங்கண்ட கறிக்கெல்லாம் தேவையில்லை,
அவங்க சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் அதுகள் எல்லாத்தையும் போட்டிருக்கேன் முறை முறை அதெல்லாம் சேர்த்து தாங்களே தங்களோட கையால் செய்யணும்.
கொண்டா போட்டுட்டு செய்வோம், தூள் எல்லாம் தேவையில்லை, இதுவரை மட்டும் கொண்டு வாங்கோ என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ சமையல் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சமையலாக தான் இருக்கும். அப்போ பார்ப்போம் எப்படி.
உங்களுக்கும் ஒரு பிரியோசனமாக இருக்கும் அந்த சமையல். நேரடியாக பார்க்க உங்களுக்கும் அது ஒரு பிரியோசனம், எனக்கும் அது பிரியோசனப்படும். இனிமேல் நான் பார்த்துட்டா நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அது நல்லா இருந்தால் நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன் தானே.
கண்டிப்பாக. அப்போ இனி இப்போ இதுலேருந்து கதைக்கிறதுக்கு நேரம் இல்லை. என்ன மழை மலண்டு அடுப்பு அடுப்பெடுக்க போகணும், மற்றது எடுக்க போகணும்.
ம் எத்துகள் அடுப்புகள் எடுக்கணும். அடுத்தது மாங்காய் ஆகணும், முக்கியம் மாங்காய், மற்ற கோழி வாங்கிட்டு வரணும்.
ஆனால் ஒன்றே சந்தோஷமாக இருக்குது செய்ய தெரியுமா? சாப்பாட்டு விஷயம்ன்றதை வந்து ஓடி ஓடி செய்ய நல்ல சந்தோஷமாக இருக்குது.
ம் ஆனால் மழையும் இடி மின்னி கொண்டு இருக்கு, மழையும் உறங்க போகுது அதுக்குள்ள.
ஆனால் இப்படி டக்குன்னு இரண்டு நேரம் போயிடுமென்றது நான் நினைக்கல.
ம்
நான் என்ன எனக்கு இன்றைய கொஞ்சம் இன்ஜின் வேலை இருந்தது கடையில்.
ஆனால் தேவையான சாமானெல்லாம் வாங்கி வந்துட்டேன், கடையில் கிடைச்சிட்டு.
வீட்டை ஒரு வீட்டை போய் தானே வேலை செஞ்சுட்டு வந்து நான் ஒரு வேலை தானேன்றாப்புல அது லேட் ஆகிட்டு அதனடியெல்லாம் இன்றைய ஃபுல்லாக தாமதம் ஆகிட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைக்கு போயிருக்கிறோம், நானும் மோனிகா மோனிகாவும் விழுந்துட்டோம். அதில் என்ன சொல்லுங்க, நேராக வந்தவர் அவர் அங்காள தலையை திருப்பி கொண்டு அங்காள பக்கம் பார்த்து கொண்டு நேராக மூட சேர்க்கிறேன்.
மோட்டர் சைக்கிளில் கீழே விழுந்தாக்கள்
நான் புறைய கடிச்சேன், நான் சரிஞ்சு விழுந்து போட்டேன்.
மோனிகாவுக்கும் வந்து இப்படி தலையில் தானே அந்த ஹேண்டில் குத்தி கொஞ்சம் அடி சும்மா நார்மலாக ப பட்டிருக்குது.
ஹேண்டில் குத்தினாண்ட சும்மா லைட்டாக அந்த கீழே அப்படியே கீழே தலையில் பட்டுட்டு எனக்கு கால் கையில் உரைஞ்சி போட்டுட்டுது.
ஓகே, சரி, இப்போ நல்ல விஷயம் எது நடந்தாலும் நன்மைக்கு என்று நினச்சி கொண்டு கொஞ்சம் இதுதான்.
ஆ வலி எங்களுக்கு தானே ஒரு நல்ல விஷயம்.
ஓகே சரி, நாங்கள் அப்படி அங்கே போயிட்டு கணக்காய் கொண்டாமல் நாங்கள் மற்றதை பார்த்துட்டுறோம்.
ம் ஓகே.
கோழிக்குன்னு சொல்லிட்டேன், அங்கே வந்துட்டு பேதான்றோமா. ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கோழி கடையில் நிற்கிறேன். மழைன்னு சொன்னால் வெளியில் சட்டப்படி வெஞ்சோன் இருக்குது பாருங்க. முட்டையெல்லாம் வித விதமாக இருக்குது. ம் இப்போ வந்து வாகனம் அங்கால கோழி கொண்டு வர வாகனம் எடுத்து அங்கால விட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த பாம்பு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மணியாரஞ்சந்தைக்கிட்ட இருக்குது. சீனா பாம்புட பேர். ம் நான் கோழி வாங்கிக்க பார்ப்போம். யாரு? ஓகே, கோழி வாங்க வந்தாங்க. கோழி வந்து உங்களுக்கு எல்லாம் பெரிய சைஸ்லாம் இருக்குது. கோழி பாருங்க, எல்லாம் வந்து பெரிய சைஸ்லாம் கோழி எல்லாம் இருக்குது. அப்படியே நெருக்க வேண்டியானே என்ன? ஓ
ம்
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கோழியெல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டு வேண்டாம், நாங்கள் ரச்சியாக உரிச்சு வாங்கியல. அவங்க சொல்லியிருந்தாங்க, தாங்கள் வந்து தங்களோட கையால் தான் கோழியை வந்து அறுத்து சமையல் என்று சொன்னால் அது வந்து சரியாக வித்தியாசமாக இருக்கணும். அவங்கள எப்படி அறுத்து உரித்து என்ன தண்ணியில் கழுவி தராங்களோ அது எங்களுக்கு எல்லாம் தெரியாது. தாங்கள் தான் எல்லாம் உரித்து தாங்களே செய்ய வேணும் இருந்தாங்க. கோழியை வேண்டாம் முழுசாக விட சொல்லி. இப்போ நானும் பார்த்தேன், நான் இப்போ ஒரு பத்து கோழியை வாங்கி கொண்டு வந்து விட்டுருக்கிறேன். அந்த அவங்களோட தொழிற்பாடு வித்தியாசம். இப்போ நாங்கள் வந்து வாங்கி கொண்டு வந்து பத்து ஏழில் விட்டு கிடக்கு. இதான் அவங்க வருவாங்க. வந்துட்டு நீ மற்றது வந்து நாங்கள் அந்த அண்டா குண்டா டாசர் எல்லாம் எடுக்க போகணும்.
ம் அண்டா டாசர்கள்
நீங்கள் அதுபோல் எடுத்துக்கொண்டு தான் மிச்ச அலுவலர்களை நாங்கள் பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து இப்போ எப்படி நிற்கிற கோழிகள் நாளைக்கு நேற்றுக்கு மண்டையை போட போயினோம்.
நாளைக்கு சட்டிக்கு இருக்க போகுது.
என்ன செய்கிற கோழியாக பிறந்தா உதான் வாழ்க்கை. ஓகே, அப்படி இருக்கிறதுக்குன்னா நாங்கள் போய் அடுத்த அண்டா குண்டாவில் கொண்டு வந்து அண்டா அதை எடுத்து கொண்டு வர போகிறோம். ஓகே, வந்துட்டு அடுத்த கட்டம் பார்ப்போம் என்னன்றது.
ஓகே, வழியில் வந்து மழை, சரியான மழையினால் உடுப்புடும் வந்து ஒன்று மாற்றி கொண்டிருக்க வேண்டியதாக கிடக்குது. போய் இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சமையலுக்கு வந்து பெரிய ஒரு அடுப்பு தான் தேவை. சொன்னபடியால் பெரிய அடுப்பு வாங்கி கொண்டு வந்துட்டோம். மற்றது வந்து டேசர், அண்டா குண்டா எல்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டோம். அங்கே கிடக்குது அண்டா குண்டா எல்லாம். மற்றது வந்து சிறப்பான முறையில் இந்த சமையல் இருக்கும். எல்லாருக்குமே வந்து பார்த்தா இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், இந்த சாப்பாடு எப்படி இருக்குமென்றதை. என்ன சொன்னால் எல்லாருக்குமே வந்து அப்படி சொல்கிறாங்க. எனக்கு சொல்லியிருந்தாங்க, இந்த சாப்பாடு வந்து பாருங்க இப்படி சட்டப்படி செஞ்சு தரோம்னு சொல்லி. நீங்கள் வெறுமே சாப்பிடாத அளவுக்கு தான் சாப்பாடை வந்து நாங்கள் செய்ய போகிறோம். நீங்கள் எந்த கடையிலையுமே சாப்பிட்டு இருக்காத வடிக்கு ஹட்டார் சமையல்னு சொல்லி அது வந்து பார்ப்போம் எப்படி செய்ய போகிறாங்கன்றது. அப்போ அதனடியால் உண்மையிலேயே எங்களுக்கும் சாப்பாடுன்ற விஷயம் செய்கிறது சரியான முறையில் இருக்க வேணும். என்னத்தை தான் செஞ்சாலும் சாப்பாடு திருப்தியாக இருக்கணும் என்ற ஒரு இதுதான். ஓகே, அப்படி கேட்க அடுப்பு வந்து இந்த அடுப்பு வந்து வாடகைக்கு தான் எடுத்து கொண்டு வந்து வச்சுருக்கிறோம். இந்த வாடகை வந்து ஒரு நாள் வாடகை, ஆனால் அது இவ்வளோ வாடகையே தெரியல. இந்த வாடகைக்கு இனி அவங்களுக்கு வாடகை கொடுக்க வேணும். ஓகே, அப்படி கேட்க நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோடைய கருத்துக்களை எங்களுக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா முடிக்க முன்னம் என்ன சமைக்கிறீர்கள் என்று காட்டுறேன் இல்லாமல் சமைக்க அடுத்ததோடு நாங்கள் துவங்குவோம். ஓகே, அப்படி இருக்கிறதுங்க இந்த வீடியோட கருத்துக்களை எங்களுக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.